தமிழர்களுக்கு வணக்கம். அதாவது ரொம்ப காலமாக ஒரு குடும்பம் நல்லா இருக்குதுன்னா, அதுக்கு பசங்க பிள்ளை நல்லா இருக்கு, வளர்ப்பு முறை நல்லா இருக்குதுன்னா, மரியாதை கொடுக்குற பிள்ளை பசங்கள் இருக்குதுன்னா காரணம் என்ன? அவைய அப்பா அம்மா வளர்ப்பு முறை. அவைய அப்பா அம்மா வளர்ப்பு முறை எப்படின்னா, அவை தாத்தா பாட்டி. ஒவ்வொரு குடும்பமும் இதே மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம குடும்பம் ஃபாலோ பண்ணால் பத்தாது, அவை ஊரும் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அவை ஊரும் நல்லா இருக்குது. அவை நாட்டாமை சரி, ஊருக்கு ஒரு நாட்டாமை இருப்பாங்க, மெம்பர்களும் சரி. இப்போ கவுன்சிலர் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அந்த கவுன்சிலர் தேர்ந்தெடுத்ததுனால வந்து அந்த ஊர் நல்லாயிருக்கு. செய்ய வேண்டியதெல்லாம் கரெக்டாக செய்கிறாங்க, லஞ்சம் வாங்கலை. அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் கலெக்டர், டிஎஸ்பி நிறைய பேர் ஒன்று லஞ்சம் வாங்காமல் நிறைய பேர் நல்லபடியாக செயல்படுத்திட்டு வர்றாங்க. காரணம் நம்ம குடும்பம் மாதிரி தான் அவிகளும் நம்ம நாடு நல்லா இருக்கணும்னு சொல்லி பண்ணிகிட்ருக்காங்க. ஓட்டு உரிமை நம்மகிட்ட தான் இருக்குது. யாருக்கும் விட்டு கொடுக்கக்கூடாது. யாருக்கு ஓட்டு போடணும் நம்ம தான் முடிவு பண்ணணும், அடுத்தையும் முடிவு பண்ணக்கூடாது. அது தெளிவாக இருங்க. 2026இல் எப்படி ஒரு குடும்பம் அழகாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, ஒவ்வொரு மாவட்டத்தையும் ஏன் அழகாக இருக்குன்னு நினைக்கிறோம், நம்ம இந்தியா எப்படி அழகாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, அந்த மாதிரி தான் ஓட்டு உரிமை நம்ம யாருக்கும் விட்டு கொடுக்காதீங்க. கரெக்டாக ஓட்டு போடுங்க, தெளிவாக இருங்க. யாருக்கு ஓட்டு போடணும், யார் எது செய்வாங்க அப்படின்னு தெளிவாக இருங்க. ஏன்னா இந்த தடவை நிறைய பேர் போட்டியிடுறாங்க. யாருக்கு ஓட்டு போடணும் நம்ம தான் முடிவு பண்ணணும். நம்ம யாருக்கு ஓட்டு போடணும் நம்மக்கிட்ட தான் இருக்குது. மீண்டும் அடுத்த ஆடியை சந்திப்போம். நம்ம உரிமை யாருக்கு விட்டு கொடுக்காதீங்க. அடுத்த ஆடியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.